அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்துட்டு ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்ற ஒரு விஷயமே தெரியல. அவங்களுக்கான அந்த செய்திகள் வந்து கரெக்டாக போய் சேரலை. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் சரி மாணவர்களுக்கும் சரி ஆன்மீகத்தினால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றதையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எப்படி இருக்கணும், ஸோ என்னென்னலாம் பண்ணணுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் யார் சொல்லித் தருவாங்க வருங்கால சங்கதிகளுக்கு, வருங்கால இளைஞர்களுக்கு, வருங்கால மாணவர்களுக்கு எப்படி இந்த ஆன்மீகத்தை சார்ந்த சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது யார் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கணும். அது எந்த ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கணும்? Physics, chemistry, botany, zoology, English, Tamil படித்த ஆசிரியர்கள் சொல்லித் தருவாங்களா? இல்லை தமிழ் படித்த ஆசிரியர்கள் வந்து ஆன்மீகத்தை பற்றி எடுத்து சொல்லுவாங்களா? அப்படி எடுத்து சொன்னால் அவங்களுக்கு என்ன ஒரு அவப்பெயர் வரும் அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்போ யார் வந்துட்டு ஆன்மீகத்தை பற்றியான விளக்கங்களை கொடுப்பாங்க அப்படின்றத ஒரு சந்தேகமாக இருந்தது. அந்த சந்தேகத்தை யார் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா ஒரு யோகா ஆசிரியர் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்றத நான் உணர்ந்தேன். ஸோ நான் வந்து என்னுடைய மாணவர்களுக்கு அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு யோகா ஆசிரியர் ஏன் அதை சொல்லணும்? யோகா படித்தாக்கா ஆன்மீகவாதி ஆகிட்டா என்ன பண்ணலாம், எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் யார் சொல்லணும் அப்படின்னா இந்த யோகா ஆசிரியர் எப்படி அவர் அந்த யோகம் வழி நடத்தியது, இறை எப்படி வழி நடத்தியது, அவர் என்னென்னலாம் கடந்து வந்தார் அப்படின்றத அவர் உணர்ந்தால் மட்டும்தான் அந்த யோகா ஆசிரியர் வந்து மாணவர்களுக்கு பாடமாக எடுத்து சொல்ல முடியும். அது கரெக்டான விளக்கத்தோடு எப்படி சொல்லணும் அப்படின்றதுமே அவரவர் அனுபவத்தை பொறுத்து இருக்குது. இதில் என்ன அப்படின்னாக்கா ஒரு தமிழ் படிக்கிற, தமிழ் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியராக இருக்கலாம், இங்கிலீஷாக இருக்கலாம். இது ஒரு பாடத்துக்கான ஒரு வெற்றிக்கான, இப்போ நம்ம பரீட்சை எழுதுகிறோம், ஸோ அதுக்கு ரிசல்ட் வரும். இப்படியே காலங்கள் போயிட்டுருக்கும். அவர் ஏதோ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவார். அந்த வேலைக்கு போயிட்டாருன்னா சம்பாதிக்கிறாரு, குடும்பம், இப்படியான வாழ்க்கைகள் போகும்பொழுது இப்போ ஆன்மீகம் வந்து நமக்கு முக்கியமான ஒரு தேவையா? ஆன்மீகத்துக்கு நம்ம கற்று தான் ஆகணுமா? ஆன்மீகத்துக்கு நம்ம வரணுமா? ஒரு ஹியூமனாக பிறந்தால் ஆன்மீகத்துக்கு வரணுமா? ஸோ இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் இருக்கும். நம்ம கெட்ட பழக்கம் பண்ணணுமா? நம்ம குடித்தா என்ன தப்பு? எல்லாருமே குடிக்கிறாங்க, நம்ம குடிக்கக்கூடாதா? குடித்தா சீக்கிரம் இறந்துருவாங்களா? யார் சொன்னது? நம்ம குடிக்காமல் இருந்தால் இறக்க மாட்டாங்களா? நான் தம் அடித்தா, நான் வந்து புகை பிடிச்சாக்கா இறந்துருவாங்களா? இல்லை புகை பிடிக்கலைன்னா வந்துட்டு நிறைய பேர் உயிராக இருந்துடுறாங்களா? இப்படிலாம் வந்து குதர்க்கமான கொஷின் கேள்வி கேட்பாங்க நிறைய பேர். ஆனால் ஆன்மீகத்திற்கான ஒரு வழிதேடல் வந்துட்டா அப்படின்னாக்கா நீங்கள் ஒழுங்கு நடையில், அதாவது ஒழுக்க நெறிமுறைகளை வாழறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்னா ஒரு ஆசிரியர்கள் வழிகாட்டுதலின் பேரில் நடக்கும். இது வழிகாட்டினா அவங்க புரிஞ்சுக்குவாங்களா? கண்டிப்பாக புரிஞ்சிக்க மாட்டாங்க, ஒரு புரிதல் இருக்காது. ஆனால் புரிதல் இல்லாத ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம், திருமணத்துக்கு ஆனதுக்கு அப்புறமே ஏதோ ஒன்று நமக்கு நிறைவேறாத ஒரு ஃபீல் வரும் ஒரு ப மனிதனாக பிறந்தால். ஸோ அந்த ஃபீல்லாம் வந்துட்டு நான் உணர்ந்திருக்கேன். ஸோ இதை வரக்கூடியவங்க முன்கூட்டியே உணர்ந்துட்டாங்க அப்படின்னா வருங்கால தலைமுறைகள் அவங்க ஒரு நல்ல வழியில் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஆன்மீகம் என்ற ஒரு தலைப்பை நான் எடுத்திருந்தேன். நான் ஒரு யோகா ஆசிரியர். என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படிலாம் கடந்து வந்தேன், வேலையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஒரு ஆசிரியராக இருந்து நம்ம எப்படி வந்துட்டு மற்றவங்களை வழி நடத்தணும், இதெல்லாம் வந்துட்டு ஒரு அனுபவ ரீதியாக உள்வாங்கினதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரியான ஊடகங்கள் வந்துடுச்சு. இந்த மாதிரியான தகவல் தொழில்நுட்பம் இருக்கும்போது, இன்ஃபர்மேஷன் இருக்கும்போது நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை மற்றவங்களுக்கு பகிர்ந்து பகிர்ந்துருக்கும். ஸோ அதை வந்துட்டு அதை நல்லதாக எடுத்துக்கக்கூடிய மாணவர்கள் நல்லதாக எடுத்துக்கலாம். இல்லை இது தேவையில்லை, நான் மற்றதை தான் பார்ப்பேன் அப்படின்னாலும் ஸோ அதை பற்றி ஒன்றும் அது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது. ஆனால் ஒரு மனிதனுக்கு பிறப்பிலிருந்து இறப்புக்குள்ளே ஒரு நல்ல விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆன்மீகத்துக்கான ஒரு வழிதேடல் வந்துட்டு இருந்தது அப்படின்னா அவங்க முழுமை அடைந்ததாக ஒரு அர்த்தம். இந்த பிறவி எனும் பெருங்கடலை அடையிறதுக்கான ஒரு முன்மாதிரி, அதை அடைந்ததுக்கான ஒரு வழிவகை இந்த யோ அந்த ஆன்மீகம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம்னா இந்த மாதிரி காவி வேட்டி, இந்த மாதிரி தண்டம், இந்த மாதிரி தலப்பா, இந்த மாதிரி உத்தராட்சம், இதெல்லாம் அணிஞ்சுதான் ஆன்மீகம் அப்படின்றதுல நீங்கள் ரசிப்பீங்க. நீங்கள் நார்மலாக பேண்ட்டு சட்டை, பேண்ட்டு டிஷர்ட்லாம் போட்டதுக்கப்புறம் எதையோ உங்களுக்கு ஒரு மனம் தேடும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம். அது இதை நீங்கள் உடுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு ஃபீல் வரும். அந்த ஃபீலை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும். நான் உணர்றேன், அதனால் நான் சொல்கிறேன். ஆன்மீகம் என்றால் என்ன, இன்றைக்கி அதுதான் தலைப்பு. ஜாதி, மதம், கல்வி, வசதி படைத்தவர்கள், ஏழ்மையானவர்கள், ஸோ இவங்களுக்கு அப்பாற்பட்டது ஆன்மீகம். சாதி வந்து ஆன்மீகத்துக்கு இன்றைக்கி ஜாதியெல்லாம் ஒப்பிட்டு அதில் எப்படி எப்படியோ கலக்கிறாங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லை. ஆனால் இந்த ஆன்மீகம் வந்து எல்லா தரப்பு மக்களும் வந்துட்டு விரும்பக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் உதாரணத்துக்கு எனக்கு வந்துட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டு அனுமதிக்கலை, சாதி மறுப்பாக இருக்குது அப்படின்னு நிறைய பிரச்சனைகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது வந்துட்டு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றதுலாம் நீங்கள் மறந்துடுங்க. ஆனால் ஒரு ஆன்மீகம் அப்படின்னுட்டா ஒரு இறை சார்ந்த ஒரு நம்பிக்கை வந்துட்டுன்னா எல்லாரும் போயிட்டு வழிபடக்கூடிய ஒரு வகையான ஒரு மனம் உருவாகும். ஸோ அதுதான் ஆன்மீகம். மனம் உள்ளேருந்து ஒரு இயக்கத்தை கொண்டு வரும். அது ஆன்மீகத்துக்கான ஒரு இயக்கமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு கோயிலை பார்க்குறீங்க அப்படின்னா டக்குன்னு அந்த இடத்த கும்பிடணும் அப்படின்னு ஒரு ஒரு சிந்தனை தோணும். ஸோ அது ஒரு அது ஆன்மீக தூண்டுதல். அது சின்னதாக உங்களை டச் பண்ணும் ஒரு கோயிலை பார்த்தோன்னே. இன்கேஸ் கீழே ஒரு புத்தகம் கிடந்தது அப்படின்னா அந்த புத்தகத்தை நீங்கள் தெரியாமல் மெரிச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு அந்த புத்தகத்தை தொட்டு கும்பிடுவோம். அது அந்த புத்தகத்தின் மீது வைக்கக்கூடிய ஒரு ஆன்மீகம். யாராவது ஒரு பெரியவங்க உட்காந்துருக்காங்க, அவங்க நடந்து போகும்போது அவங்க கால் பட்டுடுச்சு, கால் பட்டுது அப்படின்னா அவங்கள தொட்டு இப்படி கும்பிடுவோம். அது ஒரு ஆன்மீகம். ஸோ ஆன்மீகத்துக்கு சாதி கிடையாது. எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே கோயிலுக்கு எல்லாரும் வராங்க, எல்லாரும் வழிபடுறாங்க. நான் பார்த்த வரைக்கும் என்னோடய நண்பர்கள் எல்லாருமே கலந்து நாங்கள் ஒன்றாவே இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கோம். ஒன்று. அடுத்தது மதம்.
நான் மசூதிக்கெலாம் போயிருக்கேன், நான் சர்ச்சுக்கு போயிருக்கேன். நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பொழுதெல்லாம் நான் சர்ச்சில் போயிட்டு இருந்திருக்கேன். எனக்கு அந்த இடம் வந்து பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நிதர்சனமான ஒரு சூழல் கொடுக்கும், ஒரு அமைதியான ஒரு நிலை கொடுக்கும். அந்த நிலை வந்து நம்ம உணர்ந்தால் நமக்கு புரிய வரும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மதம் அப்படின்றதெல்லாம் நான் அதை ஏற்றுக்கலை. நிறைய பேர் கொஷினும் கேட்கலாம், என்ன சார் இதெல்லாம் நீங்கள் போட்டிருக்கீங்க, அப்போ என்ன மதம், இந்து மதம் அப்படி இப்படிலாம் நீங்கள் சொல்லலாம். நான் பிறப்பால் வந்து இந்து மதத்தை சார்ந்தவன். என்னுடைய மூதாதையர்கள் வழிவகையாக இதெல்லாம் இப்படி தான் நம்ம இருந்தோம் அப்படின்றத எனக்கு என் என்னுடைய தந்தைகள் எனக்கு கூறியிருக்காங்க. ஸோ அதை நான் எடுத்திருக்கேன். ஆனால் நான் இப்படி கிடையாது, நான் இது இல்லை, நான் வேறு இருந்து இப்படி வந்திருக்கேன்னா அது எல்லாமே ஒரு பயணம், ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு லேர்னிங். அதை நம்ம ஒரு நாள் விளக்கமாக பேசலாம். கல்வி கண்டிப்பாக சார் நான் ஐடி படித்தேன், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி படித்தேன். எனக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்மந்தமே இல்லை சார் அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா நான் I T information technology. Sir teacher படித்தேன் சார். டீச்சர் படித்தாலும் ஆன்மீகம் வருமா சார், வராதா சார்? அதுக்கு என்ன சார், நானும் டீச்சர் படிச்சிருக்கேன். நான் ஒரு பிஹெச்டி பிரைமரி ஸ்கூல் டீச்சர் படித்தேன். ஸோ அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் வேறு என்ன சார் அப்படின்னா ஒரு புரிதல் வரும். நான் யோகா பட்டய படிப்பு பட்ட படிப்பில் மேற்ப பட்டம்லாம் பெற்றோம். ஆனால் உடனே இது வந்துடல. ஆனால் ஒரு புரிதல் வந்தது. இன்றைக்கி நான் வந்துட்டு கோயிலுக்கெல்லாம் அதிகமாக போக மாட்டேன். இந்த கல்வியுமே வந்து அந்த ஆன்மீகத்துக்கான ஒரு இதுவாக கிடையாது. நீங்கள் வந்து கல்வி படித்தா, இந்த படிப்பு படித்தா தான் நீங்கள் ஆன்மீகத்துக்கு போகணும், இல்லை நீங்கள் யோகா படித்தா தான் நீங்கள் ஆன்மீகத்துக்கு தகுதியானவர், அதுவும் கிடையாது. வசதி படைத்தவர்கள் நிறைய பணம் வச்சுருக்காரு சார், நான் வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஆன்மீகத்தை மீது அளவு கடந்த பற்று இருக்குது. நான் பணம் வச்சுருக்கேன், நானே ஒரு கோயில் கட்டியிருக்கேன், நானே அந்த கோயிலில் வந்துட்டு ஒரு சாமி வச்சு வழிபடுறேன், அதுவும் இல்லை. அடுத்தது ஏழ்மையான சார், நான் ரொம்ப ஏழை சார், எனக்கு வந்துட்டு ஆன்மீகம் வருமா சார், எனக்கு வராதா, எனக்கு வந்து அது போக முடியுமா, நான் என்ன சார் பண்ண போகிறேன், எனக்கு வந்து ஆன்மீகத்து மீது ஒரு ஆர்வம் இருக்குது, பட் ஆனால் எனக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, சாமியார் ஆகிடணும். ஸோ அதுவுமே இல்லை. ஆன்மீகம் வந்து ஒரு தேன் போன்றது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு தேனை எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் ஊற்றுறீங்க, ஊற்றி நாக்கால் டேஸ்ட் பண்ணுறீங்க, நக்கி பார்க்குறீங்க. கண்டிப்பாக நம்மளுடைய தொண்டை வந்து ஒரு கரகரப்பு தன்மையை கொடுக்கும். அது தேன். அந்த தேனை இப்போது ஆராய்ச்சி பண்ண போகிறீங்க. எப்படின்னா, தேன் வந்து பூவிலேருந்து எடுத்துகிட்டு வருது. அது ஒரு பூவிலேருந்து எடுக்காது, ஓராயிரம் பூவிலேருந்து அந்த தேன் எடுக்கும். அந்த தேனை எடுத்துகிட்டு வர ஈ தன்னுடைய வாயால் உமிழ்ந்து அந்த அதோடைய கூட்டில் வைக்கும். வாயால் எச்சில். ஸோ வாயால் உமிழ்ந்து வைக்கும் உமிழ்ந்து வைக்கும்பொழுது அது ஒரு தேனாக உற்ப உற்பத்தி ஆகுது. அந்த தேனுமே நமக்கானது கிடையாது. தேனுமே நமக்கானது இல்லை. அது அங்கே இருக்கக்கூடிய ஈ அந்த தேனியோடைய குட்டிகளுக்கானது, அந்த புழுக்களுக்கானது. அது அந்த புழு தான் அதை உற்பத்தி, அதை சாப்பிட்டு பிற்காலத்தில் பெருசாக ஈ ஆகி பறந்து மறுபடியும் இதுதான் அதோடைய வாழ்நாள் சுழற்சி. இப்படி தான் நடந்துகிட்ருக்கும். ஸோ நம்ம எப்படின்னா ஆன்மீகத்தை நல்ல டேஸ்ட் பண்ண கற்றுக்கணும். அதாவது ருசித்து புசிக்க கற்றுக்கணும். இது எப்படி சார் கோயிலுக்கு வந்து நான் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் போயிட்டு வழிபடணும் சார், அப்போ தான் சார் எனக்கு இறை வந்து ஃபுல் ஃபில் ஆனதாக ஒரு அர்த்தம். அதுவும் இல்லை. நிறைய சித்தர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் நட்டு வைத்த கல்லுமே நாதன் உள் இருக்கு, நட்டு வைத்த கல் எப்படின்னா பேசுமா நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதே தான் கான்செப்டு. நட்டு வைத்த கல் எப்பயாவது பேசுமா நாதன் உள்ளுள் இருக்கையில் அப்படின்னா உன் உடலில் கடவுள் இருக்காப்புல, நட்டு வச்ச கல் எப்பயாவது பேசுமா? அது பேசாத ஒரு நம்பிக்கை. ஸோ அப்போ ஆன்மீகம்ன்றது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எங்கேருந்து வரணும்னா உள்ளேருந்து அப்படியே வெளியே வரணும். அது உங்களை உருவ மாற்றம் பண்ணலாம், உங்களுடைய உள்ளம் மாற்றம் பண்ணலாம், உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றம் பண்ணலாம். அது எப்படி வேணாலும் நடக்கலாம். ஆனால் ஆன்மீகம் ஒன்று வந்துடுச்சு அப்படின்னா நீங்கள் அமைதி நிலைக்கு மாறுபடுவீங்க. இந்த அமைதி நிலை வந்துட்டா அப்படின்னா நீங்கள் தனித்து தெரியப்படுவீங்க. தனித்து தெரியப்பட்டால் என்ன நடக்கும்? இதுக்காக நான் வந்துட்டு வேலையெல்லாம் விடணுமா? நான் இதெல்லாம் வந்துட்டு என்னுடைய குடும்பங்களை விடணுமா? எல்லாத்தையும் துறவு போட்டு சன்னியாசம் ஆயிடணுமா? அதெல்லாம் இல்லை. உங்கள் ஃபேமிலியோடு இருங்க, அல் அனைத்தையும் ரசிக்க கற்றுங்க. முதல்ல மகிழ்ச்சியாக இறைய வழிபடுறதுக்கான ஒரு பயிற்சி எடுங்க. உள்ளேருந்து இறை தூண்டுங்க வர்றதை. நம்மளுடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறையை தட்டி அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செதுக்கி வெளியே கொண்டு வரலாம். இதற்கு இல்லற வாழ்க்கையெல்லாம் ஒரு தடை கிடையாது. நீங்கள் டைரெக்டாக இல்லற வாழ்க்கையெல்லாம் துறந்துட்டு நான் வந்து சன்னியாசம் போயிடணும் அப்படின்னா அது நிறைவேறாது உங்களுடைய வாழ்க்கையை. நிறைய பேர் சொல்கிறாங்க, எடுத்தவொடனே ஒரு கொஷின் கேட்குறாங்க, யோகி அப்படின்னா திருமணம் பண்ணக்கூடாது, நான்வெஜ்ஜை சாப்பிடக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, இப்படி அப்படின்னு எதை எதையோ பேசி பீப்புளை போட்டு ஒரே குழப்பத்தில் இருக்கிறதுனால தான் அடுத்த கட்டத்துக்கு நகருதலே இல்லாமல் போயிடுச்சு. ஆன்மீகம் அப்படின்ற ஒரு கண்டென்ட்டு ஒரு எஜுகேஷனில் வராத ஒரு சூழ்நிலை என்னென்னா, என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, திருவள்ளுவர் கொடுத்த திருக்குறளை படிக்கிறோமோ இல்லையோ, திருவள்ளுவர் என்ன ட்ரெஸ்ஸு போட்டார், அவர் என்ன ட்ரெஸ்ஸு மாற்றலாம் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணிட்டோம். அப்போ வரலாறை நம்ம வர்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலை, வரலாறை டெமாலிஷ் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். நல்லா புரிஞ்சுங்க, ஒன்றை அழிக்க முயற்சி பண்ணும்போது ஒரு பத்து விஷயங்கள் உருவாகும். ஸோ அதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. சொன்ன மாதிரி நான் இப்படி இல்லை. இது எப்படி வந்தது அப்படின்னா, எனக்குள்ள ஒரு, நீங்கள் சொல்லல, உனக்குள்ளே ஒரு சிங்கம் இருக்கும், அந்த சிங்கத்தை தட்டி எழுப்பணும் அப்படின்னு. அது மாதிரி தான் ஆன்மீகம் என்ற ஒரு சிங்கம் உள்ளே இருந்ததை தட்டி எழுப்புகிறோம். அதுக்கு இந்த மாதிரி உடைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு தேடுறோம். தேடும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக நாலேஜ் உங்களுக்கு வந்துடும். ஆக்சுவலாக நீங்கள் வந்து அறிவு படைத்தவர்களாக. நிறைய பேர் சாமியார் சாமியார்லாம் சொல்கிறாங்க. சாமியார் இல்லை, அறிவு படைத்தவர்கள், ஞானம் படைத்தவர்கள் அப்படின்றதுக்கு அதுக்கு அர்த்தம். நீங்கள் ஆன்மீகத்தை நான் சொன்ன மாதிரி தேன் மாதிரி நீங்கள் புசித்து பாருங்கள், ரசித்து பாருங்கள். நீங்கள் ஆன்மீகம் எங்கே இருந்து வருதுன்றதை உணர்வீங்க. ஸோ உங்களுக்குள்ளே இருந்து வந்துட்டு அப்படின்னா நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போகணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் வீடையே வந்துட்டு நீங்கள் கோயிலாக்கி நீங்கள் அதுக்குள்ளேயே வழிபடலாம். நீங்கள் அப்படியே நீங்கள் நான் ஒரு ஆன்மீகவாதி அப்படின்னு நீங்கள் அப்படியே வெறும் மந்திர தந்திரங்களை படித்து நீங்கள் உலா வரணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் உள்வாங்கிக்கிங்க, லேர்ன் பண்ணிக்கிங்க. ஆன்மீகம் யார் வேணாலும் யாருக்கு எப்போ வேணாலும் வர ஆரம்பிக்கும். அது எப்படி நமக்கு பசிக்குதோ அதை மாதிரி தான் திடீர்னு வரலாம், திடீர்னு வராமல் போகலாம். வரும்பொழுது அதை உள்வாங்கி அதை அதை தேட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல ஆன்மீகவாதியாக வருவீங்க. சார் அதனால் நமக்கு பணம்லாம் வருமா சார் அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் பணம் வராது, மனம் வரும். பணத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக ஓடி ஓடி உழைக்கணும். ஓடி ஓடி உழைச்சா பணம் வரும். அந்த பணத்தை வச்சு முடிஞ்சால் நீங்கள் உங்களால் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் ஓடி உழைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஆன்மீகம் இப்படி தேடிட்டீங்க அப்படின்னா நிறைவு பெற்றுரும். ஸோ நிறைவு பெற்றுச்சு அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆன மாதிரி அர்த்தம். சக்ஸஸ்னால் எது? ஆன்மீகத்தில் சக்ஸஸில் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.